ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Nitharaj's lifestyle. இன் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் குட்டி பையனுக்கு வந்து இன்றைக்கி மொட்டை அடிக்க போனோம். அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் பார்த்திங்கன்னா பால்லாம் வாங்கிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு, வெயில் ரொம்ப இருக்குது அப்படிங்கிறதுனால வெந்தயமும் சீரகமும் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை கொதிக்க வச்சு பாட்டிலில் ஊற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக அதை மார்னிங் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் பொங்கலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான சுக்கு ஏலக்காய்லாம் வந்து நான் என் வீட்லேயே அரைச்சி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என் மாமியார் பார்த்திங்கன்னா அப்போ டென்ஷன் ஆகிட்டு இருந்தாங்க. ஏன்னா என் மாமனார் வந்து எங்கேயோ வெளியில் ஓடி போயிட்டார். யாருக்கோ மொட்டை அடிக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த சாரீ தான் அன்றைக்கி வேர் பண்ணேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து என்னோடய ஆனிவர்சரி அப்போது ஒரு சாரீ போட்டிருந்தேன். அந்த சாரியோட ப்ளவுஸ் தான் இது. அதை தான் நான் வந்து அன்றைக்கி போட்டேன். டைம் ஆச்சு அப்படிங்கிறதுனால என் ஹஸ்பண்டே வந்து ஹேரை கோம் பண்ணிகிட்டு இருந்தார் என் பொண்ணுக்கு. கடகடன் ரெடி ஆகிட்டோம். ஆனால் அப்போவுமே பார்த்திங்கன்னா டைம் வந்து லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. சரி டக்குன்னு போயிட்டு ஃபஸ்ட்டு மொட்டையை அடிச்சுட்டு அப்புறம் பொங்கல் வச்சு மற்ற வேலைலாம் பண்ணிகிட்ருக்கலாம், நல்ல நேரத்தில் வந்து மொட்டையை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். இதுதான் இந்த இந்த சாரீ தான் நான் போட்டிருந்தேன். இந்த சாரீ வந்து நான் நிறைய டைம் வேர் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு டைம் ஒரு ஒரு கலர் வந்து நான் போட்டுப்பேன். இந்த டைம் வந்து அதுக்கு க்ரீன் கலர் வந்து வேர் பண்ணியிருந்தேன். நான் நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சாரீக்கு நிறைய கலரில் ப்ளவுஸ் சேஞ்ச் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலில் என்னெல்லாம் தேவைப்படுமோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்ருந்தோம். இவங்க பார்த்திங்கன்னா என் மாமனார் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. மிடில் பார்த்திங்கன்னா என்னோடய அப்பா அம்மாவும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே எல்லோரும் ஒன்றா சேர்ந்து காரில் போயிடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருந்தோம். அவ்வளோதான், கோயிலை ரீச் பண்ணிட்டோம். அப்புறம் அங்கே போய் பார்த்தா அரிசியும் பருப்பையுமே நான் மறந்துட்டேன் பொங்கல் வைக்க. எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அவசரத்தில் மறந்து விட்டுட்டு போயிடுவேன். உங்களுக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா என் மாமியாரோட குலதெய்வ கோயில். ஃபஸ்ட் வியனுக்கு வந்து ஃபஸ்ட்டு மொட்டை வந்து என் மாமனாரோட குலதெய்வ கோயிலில் தான் போட்டோம். இன்றைக்கும் அங்கே தான் போடுறதா பிளான் இருந்தது. ஆனால் அது அன்றைக்கி வந்து முகூர்த்த நாள் அப்படிங்கிறதுனால வேறு ஒருத்தங்க அங்கே மொட்டை போட்டுட்டு இருந்தாங்க. சரி வேண்டாம், நம்ம இங்கேயே மொட்டை அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம் எல்லாமே.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேயே ஒரு கடை இருந்தது. சரி நம்ம அங்கே அரிசியும் பருப்பும் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். அவர் வந்து எங்கள் அப்பா. அம்மா பார்த்திங்கன்னா அங்கே வெளியவே கோயிலுக்கு வெளியவே வந்து பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து பொங்கல் வச்சிட்ருந்தாங்க. நாங்கள் வந்து மொட்டை அடிக்க தேவையான வேலை இதெல்லாம் பார்த்துட்ருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வியன்-க்கு மொட்டை அடிச்சுட்டு மொட்டை அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்து சின்னதாக ஒரு கட் பண்ணிட்டார். கொஞ்சம் ரொம்ப லைட்டாக தான் ப்ளட் வந்துச்சு. ஆனால் என் பொண்ணு பார்த்துட்டு உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டா, பேபிக்கு ஏதோ ஆயிடுச்சு, நீங்கள் ஏதோ இப்படி இப்படி மொட்டை அடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்கவே பயமாக இருக்குன்னு அப்புறம் கொஞ்சம் நேரம் அழுதுட்டுருந்தா. அதை பார்க்கும்போது எனக்கு ஹாப்பி தான். ஏன்னா என்னோடய மேரேஜ் அப்போ பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி நான் போகும்போது என் தம்பி அழுதுட்டு இருந்தான். எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. சரி நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி அழ ஒரு ஆள் இருக்குது அப்படிங்கிற சந்தோஷந்தான் எனக்கு. நான் பார்த்திங்கன்னா செகண்ட் பேபி பிளானே பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்காக தான். ஏன்னா அவள் நிறைய பேச மாட்டாள், சீக்கிரம் பேச மாட்டாள். அப்போ வந்து மற்றவங்க கூட மிங்கிள் ஆக டைம் எடுத்துப்பான். அப்படிங்கிறதுனால நம்ம வீட்லேயே ஒரு குழந்தை இருக்கிறது நம்மளுக்கு வசதி அப்படிங்கிற பிளான் தான் எனக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பேசும், ஈஸியாக மிங்கிள் ஆகும் அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஒரு பெரிய சர்க்கிளை உருவாக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுற குழந்தைங்க வந்து அதை பண்ண மாட்டாங்க. அப்புறம் லோன்லியாக இருக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக தான். நல்லா பேசுவாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒரே பேபி போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம். தேங்காய் பழம் அப்புறம் புது ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வாங்கி வச்சிட்ருந்தோம். அப்புறம் வந்து பூ பூசாரி வந்து அன்றைக்கி இல்லை, அவர் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார். அதனால் சரி டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக நாங்களே வந்து அந்த வேலைலாம் ரெடி பண்ணி எங்கள் மாமனாரே வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருந்தார். என்னம்மா காலா வீட்டுக்கு எங் எங்கே மொட்டை அடிப்பாங்க? ஏன் அங்கே மொட்டை அடிப்பாங்களா? சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு.
ம் அம்மா,
ம்
என்னது என்ன வேணும்?
ஏங்க
சரி, பூ எடுத்துக்கோங்க.
போய் சாமி கும்பிடு. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஏன் இந்த கேமரால ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு.
ம்.
வந்துருச்சு வந்துருச்சு, ஃபயர் வந்துருச்சு. சாமி கும்பிடுங்க. ஓ பயப்படுறான்.
அடிக்காது. போதும் போதும் வாங்க, போதும் வாங்க.
தம்பி வைங்க.
இருங்க,
தம்பிக்கு இப்போ நீர் இது வச்சுட்டு உள்ளே போய் அந்த சொம்புல பூ வச்சு எடுத்துவாங்க.
அவன் வச்சுக்குமா அது மேலே ஒன்று எடுங்க. போயிட்டாங்க. என் கையேடு.
ஏங்க இந்தாங்க.
எல்லாருக்கும் போடுங்க, மொட்டை போடுறவங்க தான் தெரியும்.
அப்புறம் வந்து மொட்டை அடிக்க உட்கார வச்சிட்டோம். அவர் வந்து மொட்டை அடிக்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துட்டே இருந்தார். பயமாக தான் இருந்தது, எங்கே ரொம்ப அழுவானோ அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் லாஸ்ட்டாக ரொம்ப தான் அழுதான். ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா அழவே இல்லை, ரொம்ப சைலண்ட்டாக இருந்தான். சரி இப்படியே இருந்தான்னா ஈஸி, பரவாயில்ல ரொம்ப அமைதியாக இருக்கான் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். எப்படா அடித்து முடிப்பாங்க அப்படின்னு தான் இருந்தது எனக்கு. மேபி மொட்டை அடிக்கும்போது ஒரு சவுண்டு கேட்குது இல்லையா, அதனால் ஏதோ நம்ம தலையில் பண்ணுறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க போல். அதுக்கப்புறம் தான் அழவே ஆரம்பித்தான். அதுக்கு முன்னாடி சைலண்ட்டாக தான் இருந்தான். நம்மளுக்கும் தெரியாது, நம்மளும் சின்ன வயசில் மொட்டை அடித்ததா நம்மளுக்குமே தெரியாது, அவங்களுக்கும் சொல்லவும் தெரியாது. ஒரு வழியாக அடித்து முடிச்சாச்சு.
இல்லை இல்லை, அது கால்
ஆ எடுத்துடலாம், இதெல்லாம் எடுத்துடலாம். ஆ சூப்பர், வியூ அழகாயிட்டானே. ஆ வாங்க, இங்க கூப்பிடுறான் இவன்.
நீ நீனே உக்கார்றா.
ஆ சரி, காலில் ஒட்டிக்கிச்சா? எடுத்துடுறேன் அம்மா, எடுத்துடுறேன் அம்மா, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஆ, அது க அது எடுத்துட்டு அது கரையாங்கிறதே பயப்படுவோம்.
ஆ இல்லை இல்லை, அவன் காலில் ஒட்டுதான்.
ஆமாம்.
ஆ எடுத்தாச்சு. ஐயோ காலிலேருந்து எடுத்துட்டேன் அம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி தரேன்.
ஆ எடுத்துட்டேன் அம்மா, எடுத்துட்டேன். துணி ஒன்று போட்டு சுற்றி போட்டுக்கலாம் அவனுக்கு. எடுத்தாச்சு
ஆ சரி,
எடுத்தாச்சு அம்மா, முடி எடுத்து.
விடுங்க விடுங்க விடுங்க. அது அது
ஆச்சு வீமாக்கு கை கொடு.
நீ பிடிக்கணும், நீ பிடிக்கிறதில்ல.
சரிங்க பிடிக்கிறேன்.
ஆ, தலையை க கரெக்டாக பிடிச்சிக்கினா தான்.
இப்படி வா சாமி, இப்படி திரும்ப.
என்ன
ஆ சரி. ஆ இப்படி கொஞ்சம் அடிக்க முடியுங்களா? ஆட்டக்கூடாது சாமி.
அப்படியா? அப்படியே கொஞ்சம் சேர்த்தி பிடி.
ஆச்சு அவ்வளோதான்.
முடி எங்கன்னா இருக்குதா பாருங்க. இந்தாங்கம்மா தண்ணி
அபிஷேகத்தை அதில் போட்டுருங்க.
ஆ
ஆ ஒன்றும் ஆகலைப்பா, ஒன்றும் ஆகலை. கலர மாதிரி தான் வச்சுக்கோங்க.
போதுங்க, அது போதும்
அது நல்லா இருக்கு, கவனிச்சாமி.
நெய்யுங்கம்மா லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம்.
போதும் தானே.
ம் போடுங்க, நல்லா நிறைய பொங்கல் தான் இருக்குது.
இந்த அதுக்கு வேணும் இல்லை.
இந்த இங்கே வரல வாங்கி பொங்கலுமே வச்சு முடிச்சிட்டோம்.
இல்லாமே பரவாயில்ல இருக்காது.
ம்
போய் சட்டியோடய போய்.
ம் ஐயோ
ஆ
ஆ விடுமா வரோம் கை. டேடி பாரு.
நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க, எனக்கு ஆட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
சரிம்மா.
ம் போதும்.
ம், நம்ம சந்தனம் இதை எடுத்து பூசிக்கலாமா தலையில? வியனுக்கு பூசி பூசி.
சில்.
சில் சில் இருங்க, அம்மா பூசி விடுறேன்.
இருமா இருமா. ம்.
இங்க பாரு வியோ, சந்தனம் சந்தனம் எடுத்துறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அங்க ஒட்டிக்கிச்சா? எங்க
அந்த பின்னாடி எல்லாம் நல்லா பூசு.
இந்த பொட்டு போட்டு
இட்ஸ் இங்க என்ன ஒட்டாது குங்குமம் மாட்டேங்குது. எனக்கு கண்ணு தெரியல.
பரவாயில்ல விடுங்க.
சந்தனம் ஒரு பக்கம் போட்டு ஒரு பக்கம்.
சரி விடுங்க விடுங்க, நல்லா தான் இருக்கு.
அது நல்லாதான் இருக்குது.
யாரும் எதுவும் சாப்பிடல.
பால் தான்.
இன்னும் யாருமே எதுவும் சொல்லலாம் முடிச்சு.
அப்புறம் பார்த்திங்கன்னா அபிஷேகம் செய்கிறதுக்காக எல்லாம் பனானாலாம் கட் பண்ணி போட்டு, அதுக்கு தான் எங்கள் மாமனார் வந்து தேங்காய்லாம் துருவிட்டு இருந்தார். அதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு பார்த்திங்கன்னா போகிற வழியிலேயே பிரியாணி வாங்கிட்டு போனோம். அப்புறம் எங்கள் அம்மாவும் அப்பாவும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அன்றைக்கி, இன்னொரு காது குத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்து தான் சாப்பிட்டோம்.
சாமி வெள்ளமெல்லாம்
எங்க பிளேட்டு?
நடுவுல ஓகே.
இங்கே பாரு அம்மா,
பூவே சொல்கிறேன், குட்டியாக வைக்கிறதுக்கு ரெண்டு பூ பெருசாக வச்சுட்டு இங்கே ஒன்று வச்சுட்டு வச்சுட்டு.
குட்டி குட்டியா கிள்ளி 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 அங்க
அக்காவுக்கு வச்சுட்டேன். வியனுக்கு வியனுக்கு இங்கே பாரு, அக்காக்கு அக்காவுக்கு வைக்கிறேன் பாரு. வியும் இங்கே பாரு, அக்காவுக்கு போட்டு வைக்கிறேன்.
வச்சுக்கோங்க. தம்பிக்கு தம்பிக்கு தம்பிக்கு.
வியனுக்கு வியனுக்கு ஓகே.
ஆ Right right right. ஆ ஆ ஆ ஆ உளுந்துரு போறப்பா. ஏ வீமா உளுந்துரு போறீங்க.
அது
இந்த சிவப்புன்றா ஒய்மா.
இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபார்ட்டி சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி எனக்கு வியூஸ் கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி என்னோடய vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுதான் எங்களோட ஹாப்பி ஃபேமிலி. பாய்.